ஏன் சந்தோஷ், எப்படி நேரம் ஆகும் இன்னும் போறதுக்கு? அதான் மேட்டுப்பாளையத்துல இருந்தே மேலே ஏறுறோம், இன்னும் போறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும்யா. ஓ, அவ்வளவு நேரம் ஆகுமா? சரி சரி. ஏன் இப்பயே அவசரமா? அட இல்லையா, இந்த காதெல்லாம் அடைச்சுக்குது, ஒன்னும் பேசுறது கேட்க மாட்டேங்குது.
அண்ணே மேலே ஏறி இதெல்லாம் வண்டி, அதனால அப்படிதான் இருக்கும்.
அப்பா, ஒண்ணுமே காதுல விழுக மாட்டேங்குது, அப்படியே காதெல்லாம் அடைச்சுக்கிச்சு, கொய்யினுது. அப்படிதான் இருக்கும், இறங்கணும்னு சரியா போயிடும். ஆ சரி சரி, எப்படியோ நம்ம மகாவோட தயவுலதான் இந்த ஊட்டியெல்லாம் போய் சுத்தி பார்க்கணும்னு இருக்குதா என்னவோ. ம்.
மாமா, நாங்க போன தடவைலாம் பார்க்குக்கெல்லாம் போனோம் தெரியுமா? அங்கெல்லாம் அத்தை எங்களை கூட்டிட்டு போனாங்க.
ஓ அப்படியா, சரி குட்டி குழந்தையா, அப்ப இந்த தடவை நம்ம அங்கெல்லாம் போயிட்டு வந்துருவோம். ஆ ஆமையா, நிறைய இடம்லாம் இருக்குது. நல்லா சிலு சிலுன்னு போன தடவை வந்தப்ப இருந்துச்சு, இப்ப கூட கொஞ்சம் பனி கம்மி தான் போல இருக்கு. ம். பைனாப்பிள் பைனாப்பிள் வெள்ளரிக்கா வெள்ளரி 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 பைனாப்பிள் பைனாப்பிள் வெள்ளரி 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 தர்பூஸ் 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 தர்பூஸ். மகா வாங்குவோமா?
இல்லைங்க வேண்டாம்.
குட்டி குழந்தையா வேணுமா?
வாங்கலாம் மாமா.
எப்பா இங்க வாங்கயா. இந்த வாரனே. சொல்லுங்கண்ணே, என்னங்கண்ணே வேணும்? எவ்வளோப்பா? அண்ணே ஒண்ணு பத்து ரூபாண்ணே. பத்து ரூபாயா? சரி, ஆளுக்கு என்ன வேணும்?
மாமா எனக்கு அந்த ரெண்டு கலந்துருக்குல்ல அது வேணும்.
சரி அது அப்புறம் உமா உனக்கு?
அவளுக்கு வாங்குறீங்களா? அதுலயே எடுத்துக்கிறேன்.
ஏமா முன்னாடி உங்களுக்கு எத்தனை? ரெண்டு பேத்துக்கு ரெண்டு வாங்கிடுவா.
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே, ஒன்று போதும்.
சரிப்பா, மூணு கொடுப்பா. நாங்கண்ணே எடுத்துக்கோங்க. சந்தோஷம் எடுத்துக்கயா.
ஏங்க நீங்க காசு கொடுங்க.
என்னங்கப்பா? ஏ வையா வைய வைய, நான் கொடுக்குறேன் வையே. அண்ணே அவ்வளவுதான், நீங்க கிளம்புங்கண்ணே. தர்பூஸ் பைனாப்பிள் சொன்னாலே கேட்க மாட்டேன்ல. வையா கம்முன்னு. உங்க டிக்கெட்டும் நீ தான் போட்டுக்கிட்ட, இங்க இருந்து எதையாவது நான் வாங்கி கொடுக்குறேன்னா அதையும் நீயே காசு கொடுத்துட்டு இருக்கியா?
அண்ணே வைனே, இதுல என்னென்ன இருக்கு?
வைய வைய, சும்மா பத்தான். மகா இந்தா எடுத்துக்கோ.
ஏங்க கொடுங்கன்னு சொன்னா நீங்க முதல்ல எடுத்து நீட்டணும்.
அவன் கொடுத்துட்டாமா, நான் என்னமா பண்றது?
ம் ஏங்க உங்களுக்கு எடுத்துக்கலையா?
நாங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. அட நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, அதுல இருந்து நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
சரிங்க.
எல்லாரும் பக்கத்துல வந்துட்டு இருப்பாங்க. இப்ப சமைச்சிட்டாலும் என்னன்னு தெரியலையே.
சபா எல்லாத்தையும் சமைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது போ.
என்ன சமையல் முடிஞ்சிருச்சா என்ன?
சமையல் முடிஞ்சிருச்சா? ஒன்று ஒன்றா தானே செய்ய முடியும். எனக்கு என்ன பத்து கையா இருக்கு, செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
எல்லாம் வந்துருவாங்க. வெரசா பாரு, இப்படி தொட்டு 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 இருந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
ஆமா சும்மாவா இருக்கிறேன், எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒத்தாளா கடந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யார் இங்கே ஒரு கை வேலை வாங்கி செய்யறதுக்கு ஆள் இருக்கா? ம் ம்
நம்ம வீட்டுக்கு வரவங்கள நம்ம தான் பார்க்கணும். ஊர்ல உள்ளவங்க வந்து பார்க்க மாட்டாங்க.
ம் ம் செய்யாமல் இருக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்துடும். அவங்க எங்க இன்னும் வந்திருக்க கூட மாட்டாங்க, அதுக்குள்ள இப்படி ஒரு alaparai.
ஃபோன் பண்ணி கேட்கணும்னு நினைச்சேன், எங்க வந்துட்டாங்க என்னன்னு தெரியல. உம்.
அப்பா சொல்லுங்கப்பா.
எங்கம்மா எங்கம்மா வந்துட்டு இருக்கீங்க?
அப்பா கோத்தகிரி வந்துட்டோம்ப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம்.
ஓ அப்படியாம்மா, அப்ப சரி, சீக்கிரம் வந்துருவீங்க.
அப்பா எதுவும் வாங்கிட்டு வரணுமாப்பா வரும்போது?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்க வாங்க அது போதும். சும்மா அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு காசை கறி பண்ணிட்டு இருக்காதீங்க. இங்க எல்லாமே இருக்கு. வெளியில கீழ சாப்பிட்றேன் அப்படி இப்படின்லாம் இருந்துடாதீங்க. இங்கேயே வாங்க, நம்ம வீட்டுல எல்லாம் செஞ்சு வச்சிருக்கு, நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்கப்பா. அப்புறம் அப்பா அம்மா கிட்ட எதுவும் வேணுமா என்னன்னு கேளுங்கப்பா.
ஏ உனக்கு எது வேணுமான்னு புள்ள கேக்குது, எதுவும் வாங்கிட்டு வரதுக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
மடியே அவளுக்கு எதுவும் வேண்டாமாம்மா, நீங்க வாங்க.
அப்பா அண்ணி இருந்தாங்கன்னா ஃபோன் கொடுங்கப்பா, அன்னிக்கு எதுவும் வாங்கிட்டு வரதுக்கு கேட்க.
எதுக்குமா அதை நான் வாங்கி கொடுத்துக்க மாட்டேனா?
அப்பா கொடுங்கப்பா.
ஆ இந்த இருமா போய் கொடுக்குறேன்.
உள்ள ஊர்லேருந்து வருதா, இனி இந்த ஆளை கையில் பிடிக்க முடியாது மூணு நாலு நாளைக்கு.
மருமகளே மருமகளே மல்லிகா,
மாமா வரேங்க மாமா.
ஆ கொஞ்சம் சீக்கிரமா வாமா. அம்மா மகா பேசணுமாமா, பேசு.
கொடுங்க மாமா. ஹலோ, எங்கம்மா வந்துட்டு இருக்கேன்? அண்ணி கோத்தகிரி தாண்டிட்டோம் அண்ணி, எப்படியும் எனக்கு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, வரும்போது வாங்கிட்டு வரதுக்கு. ஐயோ எனக்கு ஒன்றும் வேணாம், நீ பத்திரமா வா, அது போதும். நீ சொல்லுங்க, நீ என்ன நீ வேணும்? ஐயோ விடவே மாட்டேன், ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா. உங்களுக்கு பப்ஸ் பிடிக்கும்ல, அது வாங்கிட்டு வரவா? இல்லை கேக் தூள் பிடிக்கும்ல, அது வாங்கிட்டு வரவா? ம் சரி, அதையே வாங்கிட்டு வா. ம் சரிங்க, நீ பேக்கரியில் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன், அப்போ என்ன வேணும் எது வேணும்னு சொல்லுங்கள், அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன். ம் சரிடாம்மா, சரி பார்த்து வாங்க, வைக்கிறேன்.
என்னம்மா என்ன சொன்னாங்க?
வந்துட்டு கூப்பிட்றேன் நாங்க மாமா. அதுவும் இல்லாமல் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு எனக்கு பிடிக்கும்ல, நான் கேக் தூள் சாப்பிடுவேன்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சிட்டு இருக்கா.
சரிம்மா சரிம்மா. எங்கம்மா அவன்?
அவரா மாமா வேலைக்கு போயிருக்காரு, இன்னும் ஆளை காணோம்.
தங்கச்சி வருது, இந்த நேரத்துல கூட வேலை வெட்டின்னு ஓடணுமா? கம்முன்னு வீட்டுல இருந்தா என்ன அவனுக்கு?
என்னன்னு தெரியல, இத்தனை நாள் வரைக்கும் பாசமாக இருந்தார், இப்போ கல்யாணத்துலேருந்து ஏதோ கீரியும் பாம்பும் கணக்காக இருக்காரு. என்னதான் பண்ணுறது? எப்படியோ வர நேரத்துலையாவது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா அதுவே எனக்கு சந்தோஷம் மாமா.
ம் ஆமாம்மா.
கிச்சு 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 கிச்சு. சொகம் கேட்குது உனக்கு. நல்லா பாரு, எப்படி சொகுசா படுத்திருக்கத பாரு.
என்ன விதியா பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
அம்மா இதுக்கு நான் கிச்சு கிச்சு பண்றேன், எப்படி சோகமா படுத்திருக்கேன்னு பாருமா.
ம் புள்ள மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம்மா, அவ்வளோ அன்பா பழகுதுங்க.
இதுதான் நம்ம வீட்டில் முத முதல்ல வாங்கின மாடு. இந்த அஞ்சறிவு ஜீவனுக்கு இருக்கிற அறிவும் அன்பும் கூட மனுஷங்களுக்கு இருக்குதா என்னன்னு கூட எனக்கெல்லாம் தெரியல. நீங்க இருந்து போனோனையும் இதுங்க தான் புள்ள மாதிரி என் கூடயே போவுங்க. எனக்கு கொஞ்ச நேரம் காணலன்னா அம்மா அம்மா அம்மான்னு கத்தியே சலிப்பா இந்த லட்சுமி.
ம் நிஜமாம்மா, இதுங்க கூட இருக்கும்போதே மனசுக்கு அவ்வளோ ஆறுதலா நிம்மதியா இருக்கு. ஏதோ ஒரு உண்மையான அன்பு கூட இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, மனுஷங்க மேலே வைக்கிற அன்பு கூட ஏதாவது ஒரு நேரம் அவங்களோட எதிர்பார்ப்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த அஞ்சறிவு ஜீவனுங்களுக்கு இருக்கிற அன்பும் அறிவும் யார்கிட்டயுமே இருக்குமா என்னன்னு கூட தெரியல. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கிறது இதுங்க மட்டும்தான்.
ம் ஆமாம்மா.
அப்பா வேற வருவாரு, போய் நான் காப்பி வைக்கிறேன். ஆ வச்சுட்டு கூப்பிடுறேன் வா.
ம் சரிம்மா. கிச்சி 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 ஏ கிச்சி கிச்சி.
எல்லாரும் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல, இன்னும் போகலையா என்னன்னு தெரியல. சரி மாடு வேற கட்டி கிடக்குது, இதையும் இழுத்து கொண்டு போய் அங்கே மேய்க்கிறதுக்கு போவோம். ஒரு வாரம் ஆகும் அவனும் வரத்துக்கு. மாடு இது கொஞ்சம் இழைச்சி போச்சு, அம்புட்டு தான் என்னை உண்டுல நாக்கி போடுவான் அந்த சாமி பையன். முத்தாயி வா சிம்ரன், என்ன இந்த பக்கம்? மஞ்சளா வீட்டுல சீட்டு காசு கொடுக்கணும், இன்னைக்கு சீட்டு கொடுக்குறேன் நாங்க, அதான் சரின்ட்டு வந்தேன். என்ன நீ மட்டும் தான் இருக்கிற, எங்க மருமக பிள்ளையெல்லாம் காணோம்? எல்லாம் ஊட்டி போயிருக்காங்கம்மா. ஊட்டியா? என்ன விசேஷம்? என் புள்ள மகா இருக்குல்ல, அவங்க அன்னைக்கு இது மாசம், அதான் சரி வளகாப்பு போடுறதுக்கு முன்னாடி கட்டுச்சோறு ஆக்கி போடணும்ல நாத்தனாரு, அதனால இவங்க எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு ஆக்கி போட்டு வரேனாங்க. சரி இதுங்களும் எங்க போகுதுங்க, இந்த ஊரை விட்டு போறதுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு சொந்த பந்தமா இருக்கு, போயிட்டு வாங்கன்னு எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்கம்மா. என்ன அப்ப நீ மட்டும் தான் இருக்கியா ஒத்தையில? ஆ ஆமாம்மா, அதான் சரி மாட்டை கொண்டு போயிட்டு மேய்க்கிறதுக்கு கட்டுவோம். இது இழைச்சி கிழச்சி போச்சுன்னு வச்சுக்க, அவ்வளோதான் அந்த பையனை உண்டுல நாக்கிடுவான், நீ வீட்டுல இருந்து இதான் பாத்துக்கிட்டியா வச்சியான்னு. அதான் போய் கட்ட போவோன்னு இந்த வெயில் தாந்தோடனே போய் கட்டுவோம்னு நினைச்சேன், இதான் அவுத்துட்டு இருக்கேன். ஆ சரி சரி, நம்ம வாழ்க்கைத்தான் இந்த ஊரே கதின்னு ஆகி போச்சு, நமக்கு சொந்த பந்தமும் இந்த ஊருக்குள்ளே ஆகி போச்சு. வெளியே எங்கிட்டாவது போக முடியுதா வர முடியுதா? எப்படியோ இதுகளாவது போயிட்டு வரட்டும். ஆமாம்மா ஆமா ஆமா. சரி நான் வாரேன். ஆ சரிம்மா போயிட்டு வா. ஏ வாங்கடா பயலுங்களா.
டேய் அண்ணா, இனி உன் காட்டுல பனை மழை தான்.
ஏன்டா ஏன் அப்படி வயிற்றுச்சல பொங்குற?
இன்னும் என்னடா, இப்பதான் வித்யாவை அடிச்சு துரத்துனீங்க, அதுக்குள்ள இன்னொரு கல்யாணம், அதுக்குள்ள உன்னை நம்பி ஒரு பொண்ணு.
ஏய் வயிற்றுச்சல் பிடிச்சவனே, ரொம்ப பொங்காதடா.
ஒரு சவரன் கிடைச்சாலே குடிச்சு அழிச்சிருவ, இனி நூறு சவரன் வேற போட்டு பொண்ணு வருது, எத்தனை நாள் வரைக்கும் அது தாங்கும்?
நீ மூடு, ரொம்ப அளக்காத.
அடே தொடப்ப கட்டைகளா, இன்ன வரைக்கும் நான் வீட்டுக்குள்ள ஆளக்கண ஆளக்கணன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஏமா
நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து போ மாப்பிள்ளை பார்க்க வராங்க, எனக்கு என்ன வந்துச்சுன்னு உட்காந்துருக்கீங்க?
என்னம்மா பண்ணணும்? போய் உனக்கு முடிய வெட்டணுமா, இல்ல பியூட்டி பார்லர்ல போய் அழகு பண்ணிட்டு வரணுமா?
செருப்பு சாணியில முக்கி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அடி, அதுவே சரியா போயிடும்.
என்னம்மா
என்னம்மா
என்னடா நொன்னம்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்க? வீடு வாசலாம் கூட்டணும் சுத்தம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நாங்க ஆண்கள்மா, நாங்க எப்படிமா வேலை செய்ய முடியும்?
ஆண் கல்லுன்னு சொல்லாதீங்க, கல்லு மாதிரி தானே இருக்கீங்க. வீட்டு வேலை பார்க்கறதுல நான் ஒத்தால கடந்துக்கிட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு போய் சேரணும், நீங்க எல்லாம் நல்லா உட்காந்து திங்கணுமா? ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்தா வேலை வேகமா முடியும். ஒருத்தர் வீடை வந்து கழுவு, இன்னொருத்தர் அந்த கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விடு.
இவனுக்கு பொண்ணு பார்க்க வரதுக்கு நான் எதுக்கு மேல பண்ணணும்?
ஏம்மா நாளைக்கு என்ன மாப்பிள்ளை பார்க்க வராங்க, என்னைய போய் இந்த வேலை அந்த வேலை செய்ய சொல்றியேம்மா?
ம் உன் முகரக்கட்டைக்கு பொண்ணு கொண்டு வந்து கொடுக்கறதே பெரிய விஷயம், இதுல உனக்கு ஒரு வேலையும் நோகாம உனக்கு கொடுப்பாங்களா? பாடா
வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது இன்னும் ஒருத்தன்.
தொட்ட பக்கட்ட பிஞ்சு போயிடும். ஒழுங்கா மரியாதையை வந்து வேலை வெட்டிய பாருங்க. ஏ பெரிய எரும மாடே, உள்ள வந்து வீடு வாசல கழுவு. ஏ சின்ன எரும மாடே, இந்த அதெல்லாம் கூட்டி விட்டு அந்த புல்லெல்லாம் அந்த சைடுல இருக்க அதெல்லாம் புடுங்கி விடு.
மச மசன்னு உட்கார்ந்துட்டு இருக்காது, எந்திரி. ஓ ஆளாளுக்கு ஒரு வேலையை பாரு, போங்கடா நிக்காம. ஐயய்யய்ய, ரெண்டு கழு சடைங்க ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல. சீ, இந்நேரத்துக்கு அந்த மூணு தண்டச்சோறுங்க கிட்ட சொல்லியிருந்தா இல்லைன்னா என்னையா வந்து நிக்குங்க. ஒரு நிமிஷம் நான் நினைக்கிறதுக்குள்ள அந்த வேலையை முடிச்சிட்டு வருங்க. அதுங்க பிள்ளைங்களா இல்ல இதுங்க பிள்ளைங்களா? எனக்கு வந்து எப்படி பிறந்திருக்குங்கன்னு பாரு ரெண்டும்.
இப்பதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன், வந்துட்டீங்களா? உட்காருங்க, காப்பி குடிப்பீங்க.
எங்க புள்ள எங்க?
ஆ, பின்னாடி கண்ணுக்குட்டியோட விளையாண்டுகிட்டு இருந்தா, இருங்க கூப்பிடுறேன். வித்யா, வித்யாமா, அப்பா வந்துட்டார் வா.
ஆ இந்த வாரேம்மா.
என்ன எல்லாத்துக்கும் கொடுத்தியா?
ஒரு வீடு விடலைங்க, நம்ம ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லார் வீட்டுக்கும் நறக்க கொடுத்துட்டேன்.
ஆ சரி சரி.
பா
ஆ சொல்லுமா.
பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா?
ஆமாம்மா, இந்த கொத்தனார் வேலைக்கு ஆள் வர சொன்னாங்க. இந்த காட்டு வேலை தான் ஒரு வாரத்துக்கு இல்லை இல்லை, அதனால தான் கொத்தனார் வேலைக்கு போகலான்ட்டு நான் வாரேன்னு பேசிட்டு வரதுக்கு நேரம் ஆகி போச்சு.
கொத்தனார் வேலைக்கு போறீங்களா?
ஆமாம், காட்டு வேலை தான் ஒரு வாரத்துக்கு இல்லைன்ட்டாங்கல்ல, அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ சரி சரி சரி, உட்காருங்க, காப்பியை குடிப்பீங்க. வாங்க, இது சீம்பாலையும் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
என்னங்க ஏங்க, இன்னைக்கு சீம்பால் கொடுக்கறதுக்கு அங்கே அமுதா வீட்டுக்கு பக்கம் போயிருந்தேன்.
என்ன? ஆ
அப்போ அந்த தங்கம் என்னை எப்படி பேசுகிறா தெரியுமாங்க? ஜாடை நம்ம பிள்ளைய குத்தி காட்டி.
ஜாட பேசினாளா?
ஆமாங்க, நம்ம புள்ள அவங்க வீட்டுக்கு போனாதான் அவங்க வீட்டுக்கு கஷ்டம் வந்துருச்சாமா. அதுவும் இல்லாமல் நம்ம புள்ள போனதுனால தான் அவங்க குடும்பமே இந்த அளவுக்கு கஷ்டப்படுதான். வீட்டில் அந்த புள்ள போனதுனால பெனாயில ஊற்றி கழுவணும், வீட்டில் பிடிச்ச பீடை அப்போ தான் விலகும் அப்படி இப்படின்றாங்க. போதாத குறைக்கு என் பையனுக்கு நூறு சவரம் போட்டு பொண்ணு வர போகிறாங்க, மாப்பிள்ளை வீடு பார்க்கறதுக்கு கூட துப்பு இல்லாதவெல்லாம் பேசுறதுக்கு வர அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க.
குண்டுமணிக்கு.
நான் ஒன்றுமே சொல்லலைங்க, என் பிள்ளைக்கு பிடிச்ச பீடை விலகிருச்சு அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்கு போய் அவன் அந்தந்த பேச்சு பேசுறாங்க.
பாரு, டாக்டர் அம்மா என்ன சொன்னாங்க? அந்த குடும்பத்தை பத்தி இனிமே வீட்டுக்குள்ளேயோ எங்கேயோ பிள்ளைகிட்ட இருக்கும்போது பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, இப்ப எதுக்கு நீ அதை பத்தி பேசிட்டு இருக்க வீட்டுல?
இல்லைங்க, என்னை எதுக்குங்க நோண்டி பார்க்கறா அவ?
பாரு, அவ குணம் தான் தெரியும் சரியா? அது குணம் தெரிஞ்சதுன்னா நம்ம தான் விலகி போகணும். சும்மா அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காத. என்னைக்காவது ஒரு நாள் என் கையில சிக்குவாங்க, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ அது வரைக்கும் யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்குன்னு எதுக்கும் போவாத.
இல்லைங்க, நம்ம புள்ள வாழ்க்கையே போச்சு, நம்மளே இம்புட்டு வருத்தத்துல இருக்கோம். என்ன வார்த்தை பேசுறா தெரியுமாங்க அவ?
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ அந்த குடும்பத்தை பத்தி பேசாத, அந்த பேச்சை எடுக்காத.
ஆ சரிங்க.
அவளாம் ஒரு ஆளுன்னு நீ அவளை பத்தி பேசிட்டு இருக்க. ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் என்கிட்ட எங்கிட்டாவது மாட்டும் போது வச்சு செவுளு காட்டி நாலு இழு இழுப்பேன். அன்னைக்கு இருக்குது அவனுக்கும் அவளுக்கும்.
எருமை எருமை என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வரசா கூட்டு, ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல.
ஏம்மா எதுக்குமா தண்ணியை ஊத்திக்கிட்டே இருக்கீங்க?
என்னடா என்ன தண்ணியை ஊத்தி கழுவுனா தானே அழுக்கு போகும். நாளைக்கு வரும்போது அங்கங்க அழுக்கா இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்?
ஐயோ இப்பதானே இங்க இருந்து கூட்டினேன், அதுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் ஊத்திக்கிட்டே இருக்கீங்க.
வேலை செய்யறதுக்கு அழுகாத எருமை எருமை.
ஐயோ இன்னும் எவ்வளவு வேலை தான் கொடுப்பீங்கன்னே தெரியலம்மா.
இன்னும் இதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு வெளியே வேற கழுவணும், வாச வேற மொழுகணும். நாளைக்கு வரும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் மங்களகரமா.
அம்மா என்ன வெளியே வேற மொழுகணுமா?
ஆ அதை நான் மொழுகிக்கிறேன்.
அப்பாடா இப்போதான் நிம்மதியா இருக்கு.
அப்புறம் அந்த சோபாக்காரர்கிட்ட சொல்லி போன் அடிச்சேன், நல்ல சோபாவா நம்ம வீட்டுக்கு அனுப்பி விடுங்கன்னு. அதனால ரெண்டு பேரும் போய் அதை வாங்கிட்டு வந்துருங்க.
ஏம்மா சோபா வேணா நாங்க தலையில தூக்கி வச்சுட்டு போக முடியும்? ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறது ஸ்கூட்டி, எதுலம்மா எடுத்துட்டு வர முடியும்?
எருமை நான் என்ன அந்த அளவுக்கு கிணச்சிருக்கி? படிக்கலனாலும் நான் அறிவோட இருக்கிறவட. வண்டி சொல்லியிருக்கேன் மினி ஆட்டோ, அந்த மினி ஆட்டோ எடுத்துட்டு வந்துடும். அதை போய் தூக்கி போட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு வாங்க. ஆள் கூலி வச்சா அதுக்கு தனியா கூலி போகும். அதுவும் இல்லாம இந்த ஒரு ஆளுக்கு தான் மினி ஆட்டோ ஃப்ரீயா வாரான், இல்லைன்னா வேற ஒருத்தனா வரமாட்டான்.
ஓசியில மங்களம் பாடுறதுல எங்க அம்மாவை மிஞ்ச முடியாது.
கடையில எல்லாம் எடுத்தா ஃப்ரீ டெலிவரி எல்லாம் இல்லையாமா. இவன் ஒருத்தன் தான் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறேன்னா, அதுவும் இல்லாம இருபதாயிரம் ரூபாய் சோபாயை வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தாரேன்னா, அதனால தான் அவன் கடையில எடுக்கிறது. சரி சரி வேகமா வேகம் வேலையை வேகமா முடி.
குடிக்கிறேம்மா. என் மாவோட டார்ச்சர் தாங்க முடியாம தான் என்னை பெத்தவர் எங்கேயோ ஓடி போயிட்டாரு. நாங்க தான் மாட்டிக்கிட்டோம்.
அப்பாடா ஒரு வழியா வந்தாச்சு சாமி. பஸ்ஸே கிடைக்கல இன்னைக்கெல்லாம். ம் மருமவளுக்கு போன் போடுவோமா? ம் வேண்டாம் வேண்டாம், போன் போட்டா அப்புறம் மருமவ எடுக்க மாட்டா. அப்புறம் நம்ம வாரோன்னு சொன்னாலும் எதுக்கு வாரீங்க என்ன ஏதுன்னு அது வேற ஒரு பெரும் பிரச்சனையா போயிடும். சொல்லாம கொள்ளாம போக வேண்டித்தான். ஆட்டோ போது இதுலையாவது போலாம். தம்பி தம்பி நிறுத்துங்கப்பா. சொல்லுங்கம்மா, எங்க போகணும்? அசோக் நகர் போகணும். அம்மா இருநூத்தம்பது ரூபா ஆகும். எப்பா போன தடவை நான் வந்திருக்கேன்பா, வெறும் இருநூறு ரூபா தானே அடிச்சு, இப்போ என்ன இருநூத்தம்பது ரூபா கேக்குறீங்க? விலைவாசி ஏறிக்கிட்டு போகுதும்மா, இறங்கிக்கிட்டா போகுது ஒவ்வொரு நாளும். சரிப்பா சரிப்பா, கோவப்படாதீங்க. ஆ வீட்டுக்கிட்டே கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா? ஏறுங்க ஏறுங்க. ஆ போலாயா போங்க. ஆ சரிங்கம்மா.
பேர ஏதாவது அழுதானா?
இல்லனே அரவிந்த் கூட சரியான ஆட்டம், ரெண்டு பேரும் சரியான ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கனே.
சரிம்மா கொஞ்சம் அழாம மட்டும் பாத்துக்கங்கம்மா. ஏன்னா இங்க இருக்கும்போது அழுக, சரியான அழுக. அவங்க அம்மா அவங்க அப்பாயும் வேற அங்க போயிட்டாங்க. என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் தெரியாம போயிருச்சு இன்னைக்கெல்லாம்.
பசங்கன்னா அப்படிதானே, நினைச்சு நினைச்சு அழுவாங்க, அப்புறமேட்டுக்கு சரியா போயிடும். ஷோ எவ்வளோ நேரம் பண்றானுங்க, போனா சீக்கிரம் எடுத்துட்டு வர்றது இல்லையா? ம் நாலு பேர் பாக்குறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வருவானுங்கன்னு பார்த்தா ஷோ ம் எப்பதான் வருவாங்கன்னு தெரியல. ரொம்ப அலப்பற விட்டுக்கிட்டு தெரியறாளே. ஏனே அக்காவுக்கு போன் பண்ணீங்களா?
ஆ ஃபோன் பண்ணுமா, பஸ்ஸே இன்னைக்கு கிடைக்கல, இப்பதாங்க ஆட்டோல ஏறி போய்கிட்டு இருக்கேன் நான்.
ஓ சரிண்ணே.
தனியாக ஒத்தையால போயிட்டாங்க.
அதாம்மா என்ன பண்றது? நான் தான் வாரேன்னா உங்களுக்கு கால் வலிக்கும், அது இது எவனாவது மிதிச்சு விட்டானா அப்புறம் அது வேற வம்பா போயிடும்ட்டா, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
சரி விடுங்க, எத்தனை நாளைக்கு தான் நீங்களே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவீங்க? தனியெல்லாம் போயிட்டு வந்து பழகுனா தானே நம்ம எல்லா அவசரத்துக்கு எங்கிட்டாவது போயிட்டு வர முடியும்.
ஆமாம்மா.
ஷோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒரு சோபா எடுத்துட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா ஆகுது.
ஐயோ, இவ்வளோ பெரும் அலப்பறையா இருக்கே. நாளைக்கு தோட்டத்தில் ரெண்டு பேர் லீவ் போடுறாங்களாமா.
ஏமாம்மா?
அவங்க வீட்டில் விசேஷமாமா, அதனால லீவ் போடுறாங்களாம். சரி லீவ் போட்டுக்கோங்கன்ட்டேன்.
ஆ சரிம்மா.
இங்க மாப்பிள்ளை எதுவும் ஃபோன் பண்ணாரா என்ன?
இல்லம்மா, அவர் கூப்பிடல.
டி, அவர் கூப்பிடலன்னா நீயாவது பேசலாம்ல, நீயும் வீம்புக்கு பண்ணுனா என்ன அர்த்தம்?
மா நீ வேறம்மா, கம்முன்னு இருமா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்பு.
அவரே என்னை விட்டுட்டு போகும்போது நான் மட்டும் எதுக்கு அவரை தாங்கிட்டு இருக்கணும்? அப்படியெல்லாம் போனா அவருக்கும் தொக்கா போயிடும்.
இங்க பாரு, புருஷன் மொட்டாட்டியில ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும். இப்படி ரெண்டு பேரும் வீம்பு பிடிச்சிங்கன்னா புள்ள வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியல எனக்கு. எப்பா இந்த வீடு தான்ப்பா, நிறுத்திடுங்க. யார் வந்திருக்கா ஆட்டோல? என்னங்கய்யா காசு?
இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு தெரியலையே.
சம்மந்தியம்மா, சின்ன பொண்ணு நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும். என்ன நீங்க திருதுப்புன்னு வந்திருக்கீங்க? என்ன மத்தவங்களாம் வரலையா? இல்லைங்க சம்மந்தி அம்மா, நான் மட்டும்தாங்க வந்தேன். ஓ
நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, எங்க என் புள்ள?
என்னம்மா என் புள்ள உன் புள்ளன்ற, நம்ம வீட்டு வாரிசு இல்லையாம்மா?
அவர் தான் என்னை வேணாம்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் என்ன?
சரி சரி, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம். முதல்ல உள்ள வாங்க, உள்ள வாங்க. சரிங்க சம்மந்தி அம்மா.
அடடடடா, இந்த மாதிரி சோபால இங்க உள்ளவங்க யாராவது பார்த்துருப்பாங்களா? டேய் டேய், மச மச நிக்காதீங்கடா. நாலு பேர் கண்ணு வைக்கிறதுக்குள்ள எடுத்துட்டு போய் உள்ள வைங்கடா.
ம் இந்த சோபா நாய் கூட சீண்டாது. ம் ம் வந்துட்டா அப்பதான்.
ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பதினஞ்சாயிரம் ஓவா. ஒரு சிலர் பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கே பத்து நாள் ஆகும். ஆனா நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய் சோபா வீட்டுக்கு வாங்கி போட போறோம்டா.
ம் ம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா காசோட அருமை தெரியும். இப்படி ஊரில் உள்ளவங்களெல்லாம் அடித்து உலையில போட்டு சம்பாரிச்சா இது மட்டுமா வீடே வாங்கலாம்.
என்னடா நின்னுக்கிட்டு இருக்கீங்க? எடுங்கடா. நாளைக்கு ஆஹா சொல்லக்கூடாது, சொன்னா கெட்டு போயிடும். வாங்கடா வாங்கடா, வந்து எடுங்கடா. ஆ எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்க.
என்னன்னே ஓவர் அலப்பறையா இருக்குது.
ஆமாம்மா, ஓவரத்தான் இருக்கு, எங்கிட்டு போய் முடிய போகுதோ.
ஒரு புள்ள வாழ்க்கையை சீரழிச்சு சின்ன பெண்ணமாக்கி குழியில வச்சாச்சு. இன்னும் மூணு பிள்ளைங்க எப்படியோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு இவங்க இவகிட்ட இருந்து பிடிச்சதெல்லாம் விட்டுவிட்டு ஓடு ஓடுன்னு ஓடிடுச்சுங்க. இனி அடுத்து ஒருத்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போறாளாம். அதுக்கு தான் இம்புட்டு ஒரு ஆர்ப்பாட்டம்.
கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இருக்கிறது இல்ல.
அதெல்லாம் இருந்தால் தான் என்னைக்கே உருப்பிட்டுருப்பாளே.
என்னமோ போமா, கெட்டது பண்றவங்க தான் நல்லா இருக்காங்க, நல்லது பண்ற நம்ம தான் என்னமோ இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதை சொல்லுங்க அதை சொல்லுங்க.
நல்லது பண்றவங்க கஷ்டம் மட்டுமே தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க, பத்து ரூபாய்க்கு வழி இல்லாம. ஆனா கெட்டது பண்ணி ஊரடிச்சு உலையில போடுறவங்க தான் நல்லா இருக்காங்க. இனி நம்மளும் அப்படி மாறினா தான் நல்லா இருப்போமா என்னவோனே?
ஏய், எதுக்குமா அந்த பாவத்தை வேற தலையில கொட்டிக்கிட்டு?
ஆனா சொல்லுவாங்கண்ணே, கெட்டது பண்றவங்க எப்படியா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் அதுக்கான பலனை அனுபவிப்பாங்கன்னு. ஆனா இவளும் காலம் முழுக்க கெட்டதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, நல்லா தான் இருக்காரா?
இப்ப நல்லா தான் இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் தாம்மா தெரியும்.
அப்படிதான் எடுத்துட்டு வாங்கடா, எடுத்துட்டு வாங்கடா, நல்லா வைங்கடா. எருமை மாடு வைங்கடானா அப்படியே போடுவீங்களா பிசாசுங்களா?
அம்மா தூக்கி பாரு, போனாங்கன்னா கணக்குது.
வாய் முதல்ல பெணைய ஊத்தி கழுவு எருமை. போனா மாமல வீட்டுக்கு மகாலட்சுமி வர போறான்ட்டு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்கேன். இப்பதான் போனா கிணோன்னு பேசிக்கிட்டு இருக்கேன் வீட்டுல.
ஓ அப்பா முடியலம்மா.
ஆமா, ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கே முடியல, நீ தினமும் வேலை செஞ்சீன்னா அவ்வளவுதான், என்னைய தூக்கி கட்டையில வச்சிருவ.
ஆமா, நாங்க மட்டும் பொணங்கினு பேசுவோம், இவங்க நல்ல வார்த்தை மட்டும்தான் பேசுவாங்க.
அப்புறம் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்த உடனேயுமே இந்த டிவி, வாட்டர் டிவி இதெல்லாம் முதல்ல மாத்திரணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஷோகேஸு அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும்டா. அப்பதான் மருமவ நம்ம வீட்டில் இவ்வளோ எல்லாம் இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்படுவா. அது மட்டும் இல்லை, நம்மளும் கொஞ்சம் வசதியா இருக்க மாதிரி காட்டினா தான் நிறைய சவரன் போடணும்னு நினைப்பாங்க. அதை விட்டுவிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்தோன்னு வச்சுக்கோ, அப்புறம் இவங்களுக்கு இது போதும்னு சொல்லிவிட்டு வேற ஐம்பது சவரன்ல நம்ம மூஞ்சில கறியை பூச்சி போடுவாங்கடா.
ஆனா நான் பணம் கூட வாயை பழக்கணும் வாங்கி. ஆனா எங்க அம்மா அந்த பணத்துக்குள்ள வாய்க்குள்ள எதுவும் இருந்தா கூட புடுங்கி எடுத்துட்டு வந்துரும் போலயே.
சரிம்மா போய் படுக்கிறேன்.
எங்க போய் படுக்கிற? இதெல்லாம் எடுத்து ஒதுங்க வை. அப்புறம் அந்த டிவி, ஓட்ட டிவி அதை தூக்கி அங்கிட்டு போடு. நாளைக்கு புதுசாக வேற ஒன்று வாங்கணும். அவங்களா வரும்போது நல்லா நீட்டாக வைக்கணும். அதுக்கு ஒரு ஷோகேஸ் சொல்லியிருக்கேன், வந்து இப்போ வச்சிருவாங்க. அதையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கலாம்.
ஐயோ அம்மா.
அம்மா நம்மா நாம எடுத்து வைங்கடா. அடடா, நாளைக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வர போறா. ஐயோ.
பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை தானே பார்க்க வர்றாங்க, அதுக்கே எங்க அம்மா இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுது. இன்னும் அம்புட்டு வரதட்சணை போட்ட புள்ளைய கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா எங்க அம்மா என்ன ஆட்டம் போடும். அம்மாடி அம்மா, நம்மள உண்டுலன்னு ஆக்கிரும் போலயே.
இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கேங்கம்மா. சம்மந்தியம்மா என்ன வச்சுட்டே இருக்கீங்க? குடிங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?